இவன் வக்கீலா பிராக்டிஸ் பண்ற கோர்ட்டில் இருக்கிற ஒரு பெண் நீதிபதியிடம் இவன் இவ்வளவு தகாத முறையில் முறைகேடாக பெண் நீதிபதியே புகார் கொடுக்குற அளவுக்கு இருக்கிற அந்த பொறுக்கி தான் ராஜீவ்காந்தி. இந்த பொறுக்கி இவன் ஏன் வந்து வன்மமாக நடந்துக்க மாட்டான்றீங்க? ஏன் இவன் இதுக்கு காரணமாக இருந்திருக்க மாட்டாங்கிறீங்க? நான் தான் ஆதாரம் காட்டுறேனே, அப்புறம் என்ன? அப்போ இந்த பொறுக்கிக்கு சப்போர்ட் பண்ணுற நபர்களை நாம் என்னவென்று அழைப்பது?
ம். இப்போ இவன் திட்டமிட்டு தான் இந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் இருக்கு.
நிச்சயமா மேடம், பக்கத்திலே தானே, 10 அடியில் தானே அவர் பேசிட்டு ஏறுறாரு.
ம். ம்.
சைரன் வண்டி ஒலி எழுப்புறாங்க மேடம். வரிசையாக விசிகா கொடி போட்ட கார் வருத. இவன் வந்து பொலிட்டிக்கல் பார்ட், இவன் அரசியலில் சம்மந்தப்படாத ஆளுன்னா பரவாயில்ல மேடம்.
இன்னொன்னு. ம்.
இவன் வட்ட செயலாளர், இதில் இவர் ஒரு வட்ட செயலாளர் வண்டுமுருகன், இவர் எதில் தெரிஞ்சு தானே மேடம் பண்ணுறான்.
இதெல்லாம் முன்னாடியே தெரியுமா? இல்ல இந்த பிரச்சனைக்கு அப்புறம் தானா?
எது எது இதெல்லாம் இதன் பிறகு தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ.
இவன் யாருன்னு விசாரிக்கும் போது தான் இந்த விஷயம்லாம் தெரிய வருது.
இதன் பின்னாடி தான். ம்.
இவன் ஒரு கட்சியினுடைய வட்ட செயலாளர். இவனுக்கு அண்ணா திமுக கொடி தெரியும், விசிகா கொடி தெரியும், அண்ணா திமுக கொடி எதுன்னு தெரியும்.
ம்.
அந்த கொடி போட்டு தலைவர் படம் போட்டு அந்த அந்த பகுதியெல்லாம் பேனர் வச்சு தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது. அவர் தான் வந்து ஏறி வராருன்னு தெரியுது, அவர் தான் கை காட்டிட்டு வராரு.